Hi friends welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்கப் போற வீடியோ என்ன பாத்தீங்கன்னா, கடன் நீங்க ஆடி வெள்ளி வழிபாடு பட்சி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பிறந்த விட்டது. இன்று ஆடி மாதத்தின் இரண்டாம் வெள்ளி அம்பாள் அவதரித்த நாள் என்று சொல்லலாம். இந்த அற்புதம்தான் இந்த மகா சக்தி வைந்த நாளில் நாம் வேண்டிய வரங்களை எல்லாம் அந்த அம்பாளிடம் இருந்து சுலபமாக பெற்று கொள்ள முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீர என்றால் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் என்ன பரிகாரம் செய்வது இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய மீதம் இருக்கும் மற்ற ஆடி வெள்ளிக்கிழமைகளிலுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம் இப்போது இந்த பரிகாரத்தை பார்க்கலாங்க மாலை ஆறு மணிக்கு முன்பாக அதாவது என்றால் நிமிடத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்ய விடுங்கள் இன்று மாலை ஐந்து எரிந்தாலும் தவறு கிடையாது ஒரு பெரிய மண் அகல் விளக்கை தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது பஞ்சகவ்ய விளக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகளிலுமே இந்த விளக்கு கிடைக்கிறது அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் எடுத்து வைத்திருக்கும் பெரிய மண் அகல் விளக்குக்கு நடுவில் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வைத்து அது நிரம்ப பசு நெய் ஊற்றி திரி போட்டு அந்த நெய்யில் இரண்டு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு விடுங்கள் பிறகு இந்த விளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள் இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து மகாலட்சுமியிடம் உங்களுடைய கடன் கரைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் நீங்கும் உங்களுடைய கணவருக்கு இருக்கும் கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கை அடுத்து வழக்கம் போல உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலும் விளக்குகளை ஏற்றி எப்போதும் போல வெள்ளிக்கிழமை வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்த விளக்கு மெல்லமாக எரிய தொடங்கி நெய் தீரும் வரை எரிந்த பின்பு அந்த விளக்கு முழுவதுமே எரிந்து சாம்பலாகிவிடும் அந்த அளவுக்கு விளக்கை எரிய விட வேண்டும் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுவது ஒரு சின்ன யாகம் வளர்த்தியதற்கு சமமாக சொல்லப்பட்டுள்ளது இந்த புகை வீடு முழுவதும் பரவும் போது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அளிக்கப்படும் அதோடு சேர்ந்து உங்களுடைய கடனும் அழிந்து போகும் என்பதுதான் இந்த பரிகாரத்தில் இருக்கும் நம்பிக்கை எந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தாலும் தவறு கிடையாது இன்று ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை சக்தி அதிகம் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது இரட்டிப்பு பலன் கிடைக்கும் பசுவிலிருந்து எடுக்கப்பட்ட பால் தயிர் சாணம் நெய் கோமியம் இந்த ஐந்து பொருட்களின் கலவைதான் பஞ்சகவ்ய விளக்கு பாலில் சந்திரன் தயிரில் வாயு பகவான் சாணத்தில் சனி பகவான் சுத்தமான நெய்யில் சூரிய பகவான் கோமியத்தில் வருண பகவான் குடியிருப்பதாக ஐதீகம் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு இவர்கள் அந்த பஞ்சகவ்ய விளக்கின் மூலம் நம்முடைய வீட்டிற்கு வருகை தரப்போகிறார் இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்களை முன்னதே தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் இன்று மாலை தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நிச்சயம் உங்களுக்கு நாளைய தினம் நல்ல காலம் பிறக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்